Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi Tamil Nadu அரசுடைய ஆளுநர் உரையை புறக்கணிச்சது, அதை படிக்காம வெளியேறினது அப்படிங்கிறது ஒரு சர்ச்சையா மாறி இருக்கு. இதை பத்தி நம்ம பார்க்கும்போது இன்னொரு ஈவெண்ட்டை பத்தி பேச வேண்டியிருக்கு. அது என்னன்னா, ஜனவரி 25, 2024 அன்னைக்கு கேரள சட்டமன்றம் கூடுச்சு. அன்னைக்கு கேரள ஆளுநர் முகமது ஆரிஃப் கான் சட்டமன்றத்துக்கு வந்தாரு. 9 மணி சரியா காலையில 9 மணிக்கு வந்தவர். அவர் கையில கேரள அரசாங்கத்துடைய 61 பக்க உரை அவர் கையில இருக்கு. அதை படிக்கிறதுக்காக எந்திரிச்சவரு அந்த உரையுடைய 60 பக்கத்தையும் புரட்டிட்டு கடைசி பக்கத்தை எடுத்து கடைசி பத்தியை மட்டும் படிச்சு முடிச்சுட்டு கரெக்டா 9 மணிக்கு வந்தவர் 9:04க்கெல்லாம் வெளியேறிட்டாரு. அவர் அந்த உரையை படிக்க எடுத்துக்கிட்ட டைம் அப்படிங்கிறது வெறும் 84 செகண்ட், 1.5 நிமிஷம் கூட கிடையாது. கேரள வரலாற்றிலேயே நடந்த மிக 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 சின்னதான ஒரு ஆளுநர் உரையா வந்து அந்த ஆளுநர் உரை வந்து பார்க்கப்பட்டுச்சு. 61 பக்க உரையில வெறும் 84 செகண்ட்ல பேசிட்டு போனது அப்படிங்கிறது பெரும் விவாதங்களுக்கு வந்து உள்ளாச்சு. எதிர்கட்சிகளை சேர்ந்தவங்களாம் ஆளுநரோட இந்த நடவடிக்கைக்கு கடுமையான கண்டனங்களை வந்து தெரிவிச்சாங்க. அப்ப கேரள ஆளுங்கட்சியை சேர்ந்த அமைச்சர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஆளுநருக்கு ஒருவேளை உடம்பு சரியில்லாம இருந்திருக்கலாம், அதனால அவர் படிக்காம போயிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. என்னதான் இருந்தாலும் ஆளுநர் எந்த காரணத்தையும் சொல்லாம கேரள அரசாங்கத்துடைய உரையை புறக்கணிச்சது, அதோடைய கடைசி பத்தியை மட்டும் படிச்சுட்டு வெளியேறினதுங்கிறது இந்த ஆண்டுல நடந்த மிக முக்கியமான நிகழ்வா மாறுச்சு. அதோட தொடர்ச்சியா அடுத்த சில நாட்கள்லயே இப்ப என்ன நடந்திருக்குன்னா, தமிழ்நாட்டுல தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்த ஆளுநர் உரைய RN Ravi படிக்காம எந்திரிச்சு போயிருக்காரு. அதுக்கு அவர் காரணம் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் தேசிய கீதத்தை வந்து முன்னாடியே போட சொன்னேன், அதாவது உரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறை தேசிய கீதம், சட்டமன்ற கூட்டத்தோட முடியும் போது ஒரு முறை தேசிய கீதம், 2 முறை நான் பாட சொன்னேன், அவங்க அதை செய்யல, அதனால நான் வெளியேறேன். இன்னொன்னு, அந்த உரையில வந்து ஃபேக்சுவலாகவும் இல்லை மாரலாகவும் வந்து சில விஷயங்கள் வந்து என்னால் ஏற்றுக்க முடியாததா இருக்கு, தவறானதா இருக்கு, அதனால என்னால் அதை படிக்க முடியாது அப்படிங்கிறாரு. ஆனா ஆளுநர் உரை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் தான் தயாரிப்பாங்க. ஆளுநர் உரையை தயாரிச்சு இந்த உரை கூட்டத்தொடருக்கு முன்னாடியே ஆளுநர் ஆபீஸு கொடுக்கப்பட்டுரும். அவங்க அந்த உரையை வந்து முழுக்க படிச்சு பார்த்துட்டு அவங்க அந்த உரையில இருக்கக்கூடிய கரெக்ஷனை சொல்லிட்டு அது அவங்க ஓகே பண்ணதுக்கு அப்புறம் தான் இது வந்து சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஆளுநர் கையில ஒப்படைக்கப்படும். இப்படி ஒரு ப்ராசஸுக்குள்ள போயிட்டு வந்து அந்த உரையை ஆளுநர் வந்து சட்டமன்றத்திற்குள்ள வந்து நின்றுக்கிட்டு அதுல எனக்கு வந்து கருத்து வேறுபாடு இருக்கு, அதை என்னால பேச முடியாதுன்னு சொல்றதுங்கிறது பெரும் விவாதத்துக்குரிய ஒன்னா இன்னைக்கு மாறி இருக்கு. சரி, இந்த முரண்களோ ஆளுங்கட்சிக்கும் ஆளுநருக்கும் இடையிலான இந்த மோதல் போக்குகளோ வந்து தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் மட்டும்தான் நடக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவுல பாஜக அல்லாத எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் இருக்குல்ல, அந்த எல்லா மாநிலங்களையும் இப்படிப்பட்ட மோதல் போக்குகள் வந்து கடந்த 10 ஆண்டுகளாகவே தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. இது ஏதோ ஆளுநர் உரை சம்பந்தமானது மட்டும் இல்ல, வெறும் வாக்குவாதத்தோட நிக்கிறதை தாண்டி நிர்வாகத்தில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த மோதல் போக்கு வந்து நடந்துகிட்டே இருக்கு தொடர்ச்சியா.
எந்தெந்த மாநிலங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரொம்ப குறிப்பா வந்து தமிழ்நாடு, கேரளா, பஞ்சாப், தெலுங்கானா, மேற்கு வங்காளம், ஜார்க்கண்ட், டெல்லி மாதிரியான பாஜக அல்லாத எதிர்கட்சிகளை சேர்ந்த முதலமைச்சர்கள் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களையும் இது தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. குறிப்பா பார்த்தோம்னா 2023 அப்படிங்கிற வருஷம் வந்து இந்த மோதல் போக்கை வந்து ரொம்ப ரொம்ப அதிக உச்சத்துக்கு கொண்டு போன காலமா இருக்குன்னு தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இன்னைக்கு வந்து சட்டமன்றத்துல நிறைவேற்றக்கூடிய மசோதாக்கள், அதாவது பாஜக அல்லாத அரசாங்கத்தால் நிறைவேற்றப்படுற மசோதாக்களை அங்க பாஜக அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட ஆளுநர்கள் இருக்காங்கல்ல, அவங்க அதை நிறைவேற்ற விடாம தடுக்கிறாங்க. சட்டமன்றத்திலிருந்து அனுப்புற மசோதாக்களுக்கு அதை கையெழுத்து போடாமலே டேபிள்ல சும்மாவே வச்சிருக்காங்க அப்படிங்கிற விமர்சனம் வந்து நீண்ட நாளா இங்க வந்து இருந்துகிட்டே இருக்கு. அதுல குறிப்பா இந்த 2023ல 4 மாநிலங்கள் சுப்ரீம் கோர்ட்ல ஆளுநர்களுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்திருக்குங்கிறது தான் மிக முக்கியமான புள்ளியா மாறி இருக்கு. தமிழ்நாடு, தெலுங்கானா, கேரளா, பஞ்சாப் இந்த 4 மாநிலங்களுக்குமே ஆளுநர்கள் நாங்க நிறைவேற்றி அனுப்புற மசோதாக்களை டேபிள் மேல வச்சுக்கிட்டு இருக்காங்க, சைன் போடாமலே உட்கார்ந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துல கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கு. குறிப்பா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஆளுநர் rn Ravi தொடர்ச்சியா பல மசோதாக்களை வந்து பெண்டிங்ல வச்சிட்டு இருக்கிறது ரொம்ப வழக்கமா இருந்துகிட்டே இருக்கு. மிக குறிப்பா பார்த்தோம்னா தமிழ்நாட்டில இருந்து நிறைவேற்றப்பட்ட அந்த நீட் விலக்கு மசோதா அப்படிங்கிறத நீண்ட காலமா அவர் வந்து அதை கையெழுத்து போடாமலே வச்சிருந்து பல எதிர்ப்புகள் கிளம்புனதுக்கு அப்புறமா பார்த்தோம்னா அதை வந்து திருப்பி அனுப்புனாரு. திருப்பி சட்டமன்றத்தில் அதை நிறைவேற்றி அனுப்புனதுக்கு அப்புறம் அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சு வச்சுட்டாரு. இப்படி வந்து இதுக்கப்புறமா பார்த்தோம்னா 10 மசோதாக்கள் கிட்டத்தட்ட தமிழ்நாடு சட்டமன்றத்திலிருந்து அனுப்புனது வந்து கையெழுத்து போடாம ஆளுநரோட டேபிள்ல இருந்துகிட்டே இருந்துச்சு. கடந்த அக்டோபர் மாசம் 2023ல தமிழ்நாடு அரசாங்கத்துடைய சார்பில் வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஆளுநர் rn Ravi பண்றதுங்கிறது சட்டத்துக்கு முரணானதா இருக்கு, சட்டமன்றம் நிறைவேற்றின மசோதாக்களை அவர் கையெழுத்து போட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசாங்க சார்பில் வழக்கு வந்து போட்டாங்க. அந்த வழக்கிலேயே உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் என்ன சொன்னார்னா, ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி மசோதாக்களுக்கெல்லாம் கோர்ட்டில் வந்ததுக்கு அப்புறம் தான் தீர்வு காணணும்னு நினைக்காதீங்க, ஒழுங்கா ஆளுங்கட்சியும் ஆளுநர்களும் உட்கார்ந்து பேசி சரியான முடிவை எடுங்க அப்படின்னு ஆளுநர்களை நோக்கி கடுமையான வார்த்தைகளை வந்து பேசினாரு. அதே மாதிரி பஞ்சாப் அரசாங்கம் போட்ட வழக்குல ஒரு தீர்ப்பையும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் வந்து கொடுத்திருந்தாரு. பஞ்சாப் அரசாங்கத்திலிருந்து என்ன செஞ்சிருந்தாங்கன்னா, நாங்க நிறைவேற்றி அனுப்பின 7 மசோதாக்களை வந்து அங்க ஆளுநரா இருக்கக்கூடிய பன்வாரிலால் புரோஹித், இவர் வந்து முன்னாள் தமிழ்நாட்டு ஆளுநரா இருந்தவர், அவர் வந்து நிறைவேற்றாமலே வச்சுக்கிட்டு தொடர்ச்சியா காலம் கடத்திக்கிட்டே இருக்காரு, இதுக்கு ஒரு முடிவு வேணும்னு சொல்லிட்டு அந்த வழக்குல கேட்டிருந்தாங்க. அந்த வழக்கை விசாரிச்ச சந்திரசூட் வந்து என்ன தீர்ப்பு கொடுத்தாருன்னா, ஆர்டிகிள் 200 பத்தி அவர் அதுல தெளிவா விளக்கி இருந்தார். ஆர்டிகிள் 200 அப்படிங்கிறது தான் ஆளுநர்களுக்கு இந்த மசோதாக்களை ஒப்புதல் பண்ணக்கூடிய பவரை வந்து கவர்னருக்கு கொடுக்குது. அதாவது அரசாங்கம் கொள்கை அளவுல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து ஒரு சட்டமா மாத்த முன் வருது அப்படின்னா அதை முதல்ல சட்டமன்றத்துல ஒரு மசோதாவா முன் வச்சு அதை நிறைவேற்றணும். அதுக்கப்புறமா அந்த மசோதா ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்படும். ஆளுநர் அதுல கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் அது சட்டமா மாறும். இப்ப ஆளுநர் கையெழுத்து போடாம நிறுத்திட்டா அந்த மசோதா சட்டமா மாறாது. இதுதான் வந்து மசோதா சட்டமா மாறுறது.
இப்போ ஆர்டிகல் 200 வந்து ஆளுநருக்கு அந்த பவரை கொடுக்கறதுனால அந்த ஆர்டிகல் 200 என்ன சொல்லுது அப்படிங்கிறத பத்தி சந்திரசூட் தெளிவா விளக்குறாரு. அதாவது ஆர்டிகல் 200ல 3 ஆப்ஷன் வந்து ஆளுநருக்கு கொடுக்குறாங்க. அது என்னன்னா, ஒன்னு வந்து அந்த மசோதாவை அக்செப்ட் பண்ணி கையெழுத்து போடுறது, ரெண்டாவது அதை வித்தோல்டு பண்ணி வைக்கக்கூடிய பவர், மூணாவது என்னன்னா அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கிறது. ஆளுநர் தரப்புல இருந்து வைக்கப்படுற வாதம் என்னன்னா, இந்த வித்தோல்டு பண்ற பவர்னு இருக்குல்ல, அதுக்கு வந்து எவ்வளவு நாள் வித்தோல்டு பண்ணி வைக்கலாம் அப்படின்னு எந்த டெபினேஷனும் சட்டத்துல கொடுக்கப்படல. அதனால எங்களுக்கு எவ்வளவு நாள் வச்சிருக்கணும்னு தோணுதோ நாங்க அவ்வளவு நாள் வச்சுக்கலாம், அது எங்களுடைய விருப்பம் சார்ந்தது அப்படின்னு ஆளுநர் தரப்புல இருந்து வாதம் வந்து வைக்கப்பட்டுச்சு. ஆனா சந்திரசூட் என்ன சொல்றாருன்னா, ஆர்டிகல் 200 ரெண்டாவது பேராகிராஃப சொல்றாரு. அதுல என்ன சொல்லியிருக்குன்னா, ஆளுநர் கைக்கு ஒரு மசோதா வந்ததுக்கு பிறகு அதன் மீதான முடிவு எடுக்கிறதுங்கிறதுக்குல்ல, அது வந்து as soon as possible எடுக்கணும் அப்படிங்கிறத கோட் பண்ணி காட்டுறாரு. இப்போ as soon as possible அப்படிங்கிறது எவ்வளவு நாள் ஒன்னா நீங்க வச்சுக்கலாம் அப்படிங்கிறத அனுமதிக்கக்கூடிய வார்த்தை கிடையாது. ஒண்ணு நீங்க அதை அக்செப்ட் பண்ணணும், இல்லைன்னா அதை சட்டமன்றத்துக்கே திருப்பி அனுப்பணும். இது ரெண்டு ஆப்ஷன் தான் உங்களுக்கு இருக்கு. அதை கிடப்பிலேயே போட்டு வைக்கிறதுங்கிறது சட்டத்துல அனுமதிக்கப்பட்டது கிடையாதுங்கிறத சந்திரசூட் விளக்குறாரு. இப்போ இதுல நமக்கு இன்னொரு கேள்வி வரும். அதாவது ஒண்ணு அவர் அக்செப்ட் பண்ணலாம், இல்ல திருப்பி சட்டமன்றத்துக்கு அனுப்பலாம். இது ரெண்டையுமே as soon as possible பண்ணணும்னு சொல்றோம்ல. அப்ப இந்த வித்தோல்டு பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறதோட மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆளுநர் என்ன பண்ணலாம்னா அந்த சட்ட மசோதாவில் அவருக்கு சில திருத்தங்கள் செய்யணும் அப்படின்னு தோணுச்சுனாலோ, இல்ல அந்த சட்ட மசோதாவில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் மாத்தணும்னு கூட அவர் சொல்லலாம். இந்த திருத்தங்கள்லாம் செய்யணும், இல்லை இது எல்லாத்தையும் மாத்தணும் அப்படின்னு சொல்லி சில திருத்தங்களை வந்து ரெஃபர் பண்ணி அதை திருப்பி சட்டமன்றத்துக்கு அவர் அனுப்பி வைக்கலாம். இப்ப இதை வாங்கி சட்டமன்றம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு ஆளுநர் சொன்ன திருத்தங்களை இவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஆளுநருக்கு திருப்பி அனுப்பலாம். இல்லைன்னா ஆளுநர் சொன்ன திருத்தங்களை அக்செப்ட் பண்ணாம எந்த மாற்றமுமே செய்யாம திருப்பி அதே மசோதாவை ஆளுநருக்கு திருப்பி அனுப்பலாம். அப்படி ரெண்டாவது முறை திருப்பி அனுப்பப்பட்டுடுச்சுன்னா அந்த மசோதாவை திருப்பி வித்தோல்டு பண்ணி வைக்கக்கூடிய பவர் அப்படிங்கிறது ஆளுநருக்கு கிடையாது. இது ஆர்டிகல் 200ல ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்குன்னு சந்திரசூட் விளக்கியிருக்காரு. அதே மாதிரி மூணாவது ஆப்ஷன் ஒன்று சொல்லப்படுது இல்ல, குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்பி வைக்கிறதுன்னு. இப்ப தமிழ்நாடு சட்டமன்றத்துல இருந்து ஒரு மசோதா அனுப்புறோம்னா இங்க அனுப்பக்கூடிய எல்லா மசோதாவையும் எல்லாம் குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்பி வைக்க முடியாது. எந்த மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம் அப்படிங்கிறதையும் ஆர்டிகல் 200 வந்து டிஃபைன் பண்ணுது. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏதாவது ஒரு மசோதா அது ஹைகோர்ட்டுடைய பவர்களில் தலையிடுற மாதிரி இருந்தா அந்த மசோதாவை மட்டும்தான் குடியரசுத் தலைவருக்கு நீங்க அனுப்பி வைக்க முடியும் அப்படிங்கிறத ஆளுநருக்கு ரெஃபர் பண்ணுது. ஸோ இதையெல்லாம் சொல்லிட்டு நீங்க ஒரு தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு பிரதிநிதி, இந்த ஸ்டேட்டோடைய தேர்ந்தெடுக்கப்படாத ஹெட், நீங்க அன்எலெக்டட் ஹெட்டுங்கிறத மறந்துடாதீங்க அப்படிங்கிற அட்வைஸையும் சந்திரசூட் வந்து ஆளுநர்கள் கொடுத்தாரு. பஞ்சாப் அரசோட வழக்குல இந்த தீர்ப்பு வந்த உடனே ஆளுநர் rn Ravi என்ன பண்ணாருன்னா, தமிழ்நாட்டில இருந்து அனுப்புன அந்த 10 மசோதாவையும் உடனே என்ன பண்ணிட்டாருன்னா சட்டமன்றத்துக்கு திருப்பி அனுப்பிட்டாரு. இவ்வளோ நாளா வித்தோல்டு பண்ணி வச்சிருந்த அந்த மசோதாக்களை உடனே திருப்பி அனுப்புனாரு. திருப்பி அனுப்புனதுக்கு அப்புறம் தமிழ்நாடு சட்டமன்றத்திலிருந்து என்ன பண்ணாங்கன்னா ரெண்டாவது முறையா அந்த மசோதாக்களை நிறைவேற்றி மறுபடியும் ஆளுநருக்கு அனுப்பி வச்சாங்க. அதை வாங்கி RN Ravi என்ன பண்ணாருன்னா அந்த 10 மசோதாக்களையுமே குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சுட்டாரு. இப்போ இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாடு அரசாங்கத்தால நிறைவேற்றப்பட்ட அந்த 10 மசோதாக்களுமே நிறைவேற்றப்படாமல் பெண்டிங்ல தான் இருக்கு. ஆளுநர்களுக்கும் ஆளுங்கட்சிக்குமான மோதல் போக்கு அப்படிங்கிறது பல விஷயங்கள்ல தொடர்ந்துகிட்டே இருந்தாலும் ரொம்ப குறிப்பா பார்த்தோம்னா நம்ம இப்ப சொன்ன மாதிரி இந்த மசோதாக்கள் சார்ந்து அதை கையெழுத்து போடுறதுல இருக்கக்கூடிய சிக்கலும், அதுக்கப்புறம் ரெண்டாவதா ரொம்ப முக்கியமா பார்த்தோம்னா இந்த பல்கலைக்கழகங்கள்ல ஆளுநர்கள் செலுத்தக்கூடிய ஆளுமை இருக்குல்ல, இது தொடர்பான விஷயத்திலையும் தான் இந்த மோதல் போக்குங்கிறது ரொம்ப அதிகமா நடந்துகிட்டே இருக்கு. குறிப்பா இந்த பல்கலைக்கழகங்கள்ல துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் இருக்குல்ல, இது அந்த ஆளுநர்களிடம் இருக்கக்கூடாது. மாநில அரசும் மாநில முதலமைச்சரும் தான் அதை வந்து அதுக்கான பவர் வச்சிருப்பாங்க அப்படின்னு அதுக்கேற்ற மாதிரி சட்டங்களை வந்து உருவாக்கியிருக்காங்க இந்த எல்லா ஸ்டேட்டுமே. கேரளாவில் இதே துணைவேந்தர் விஷயம் சம்பந்தமா அப்துல் கலாம் பல்கலைக்கழகம் அப்படிங்கிற ஒரு பல்கலைக்கழகத்துல பிரச்சனை வந்தப்ப கோர்ட்டுல அது ஆளுநருக்கு சாதகமான தீர்ப்பு வந்தப்ப கேரள ஆளுநர் என்ன பண்ணாருன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய 9 பல்கலைக்கழகத்துல இருந்த எல்லா விசிக்கும் ஒரு லெட்டர் அனுப்புனார். நீங்க 2 நாள் தான் உங்களுக்கு டைம், 2 நாள்ல எல்லாருமே ரிசைன் பண்ணிட்டு போயிடுங்க அப்படின்னு லெட்டர் அனுப்புனாரு. ஏன்னா இந்த ஒரு பல்கலைக்கழகத்துல மாதிரி தான் இந்த 9 பல்கலைக்கழகங்களுமே துணைவேந்தருடைய நியமனம் வந்து நடந்திருக்கு. அதனால நீங்க எல்லாருமே முறைகேடா நியமிக்கப்பட்டவங்க, நீங்க எல்லாருமே ரிசைன் பண்ணணும் அப்படின்னு ஆளுநர் நேரடியா துணைவேந்தர்களுக்கு கடிதம் எழுதினாரு. இது கேரளாவில மிகப்பெரிய பரபரப்பை வந்து உண்டாக்குச்சு. கேரள அரசு என்ன பண்ணுச்சுன்னா பதிலுக்கு அந்த 9 துணைவேந்தர்களையும் கூப்பிட்டு நீங்க யாருமே ரிசைன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிடுச்சு. இந்த துணைவேந்தர்கள் விவகாரத்துல ஆளுநரை விமர்சிச்ச அமைச்சரை பார்த்து உங்களை எல்லாம் டிஸ்மிஸ் பண்ற பவர் கூட எனக்கு இருக்கு அப்படின்னு கேரள ஆளுநர் சொன்னதெல்லாம் கூட நடந்துச்சு. அந்த நேரத்துல கேரள அரசுல இருந்து வெளிப்படையாவே ஆளுநரை நோக்கி ஆளுநர் பல்கலைக்கழகத்துல காவிமயமாக்க விரும்புறாரு, RSS உடைய டூலா மாத்த பாக்குறாரு அப்படின்னு வெளிப்படையான விமர்சனம் வந்து வைக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி தெலுங்கானாவில பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாட்டினுடைய முன்னாள் பாஜக தலைவராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் தெலுங்கானாவினுடைய ஆளுநரா இருக்காங்க. அவங்களும் இதே மாதிரிதான் தெலுங்கானாவில பழைய சந்திரசேகர் ராவுடைய அரசாங்கம், BRS கட்சியினுடைய அரசாங்கம், அவங்க நிறைவேற்றி அனுப்பின 10 மசோதாக்களை வந்து அவங்க வந்து சைன் பண்ணாமலே வச்சிருந்தாங்க. கடந்த 2023 மார்ச் மாசம் தெலுங்கானா அரசு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. முதல் முதல்ல சுப்ரீம் கோர்ட்டுக்கு அவங்க தான் போனாங்க. அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன பண்ணாங்கன்னா பெண்டிங்ல வச்சிருந்ததுல ஒரு 3 பில்லுக்கு வந்து சைன் பண்ணி அக்செப்ட் பண்ணாங்க. ஸோ இப்படி ஆளுநர்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த மோதல்ங்கிறது இந்த மசோதாக்களை எல்லாம் சுப்ரீம் கோர்ட்டு போய் தான் நிறைவேற்ற முடியும் அப்படிங்கிற இடத்தை நோக்கி இன்னைக்கு நகர்ந்திருக்குது. இதுதான் நாட்டுடைய மிகப்பெரிய சிக்கலா பார்க்கப்படுது. அதே மாதிரி மம்தா பானர்ஜி ஆட்சி செய்யக்கூடிய வெஸ்ட் பெங்கால், அங்கேயும் அவங்களுக்கும் அங்க ஆளுநர்களா இருந்தவங்களுக்கும் இடையில ஒரு கடுமையான மோதல் போக்கு வந்து கடந்த பல ஆண்டுகளா வந்து தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து இந்தியாவினுடைய வைஸ் பிரசிடென்டாவும் ராஜ்யசபாவுடைய ஸ்பீக்கராகவும் இருக்கக்கூடிய ஜெக்தீப் தங்கர் அவர் தான் வந்து முன்னாடி வந்து வெஸ்ட் பெங்கால்ல ஆளுநராக இருந்தார். அவர் ஆளுநராக இருந்த காலத்துல மம்தா பானர்ஜிக்கும் அவருக்குமான மோதல்ங்கிறது ரொம்ப வெளிப்படையா பகிரங்கமா நடந்துச்சு. அதுல ரொம்ப குறிப்பா பார்த்தோம்னா மம்தா பானர்ஜி ஜெக்தீப் தங்கருடைய ட்விட்டர் ப்ரொஃபைலை பிளாக் பண்ற அளவுக்கு இந்த மோதல் போக்கு வந்து போச்சு. அவரோட அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணதுக்கு அப்புறம் மம்தா பானர்ஜி என்ன போட்டாங்கன்னா, I am sorry to say I was forced to do this அப்படின்னு போட்டாங்க. இவர் வந்து என்ன தொடர்ச்சியா அப்யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு, ஒரு மாதிரி அன்எத்திக்கல் அன்கான்ஸ்டிடியூஷனல் வேர்ட்ஸை வந்து எங்களுடைய அபிஷியல்ஸை பார்த்து தொடர்ச்சியா பயன்படுத்திக்கிட்டே இருக்காரு, அதனாலதான் நான் அவரை பிளாக் பண்றேன் அப்படின்னு வெளிப்படையாவே வந்து பதிவு பண்ணாங்க. அவருக்கு பிறகு பார்த்தோம்னா CV Anand Bose அப்படிங்கிறவர் வெஸ்ட் பெங்காலுடைய கவர்னரா நியமிக்கப்பட்டாரு. அவருக்கும் மம்தா பானர்ஜிக்கும் இடையில திரும்பவும் இப்போ மோதல் போக்கு வந்து நடந்துகிட்டே இருக்கு தொடர்ச்சியா. குறிப்பா இந்த பல்கலைக்கழக துணைவேந்தர் விவகாரத்துல கடுமையா ரெண்டு பேருக்கும் இடையிலான அந்த சண்டைங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி மாநிலத்துடைய முதலமைச்சர்களே நேரடியா ரோட்ல இறங்கி ஆளுநர்களுக்கு எதிராக போராடக்கூடிய சூழல் கூட இங்க உருவாயிருக்கு. குறிப்பா பார்த்தோம்னா யூனியன் பிரதேசமா இருக்கக்கூடிய டெல்லியிலையும் பாண்டிச்சேரியிலையும் இது வந்து தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. டெல்லி முதல்வராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியினுடைய லெப்டினன்ட் கவர்னரா இருக்கக்கூடிய VK சக்சேனாவை எதிர்த்து ரோட்டுக்கு வந்து போராட்டங்களை நடத்தினார். கவர்னரை பார்த்து நீங்க ஒண்ணும் எங்களுக்கு ஹெட் மாஸ்டர் கிடையாது, நாங்க கொடுக்கிற ப்ரப்போசலுக்கு ஒன்னு எஸ்ன்னு சொல்லுங்க இல்ல நோன்னு சொல்லுங்கன்னு அந்த போராட்டத்துல முழக்கமிட்டார். டெல்லி அரசாங்கத்தினுடைய எல்லா வேலையிலையும் கவர்னர் வந்து தொடர்ச்சியா இன்டர்ஃபரன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு, எங்களை எந்த வேலையுமே செய்ய விடாம தடுத்துக்கிட்டே இருக்காரு, எங்களால எந்த வேலையுமே செய்ய முடியல அப்படின்னு ஆம் ஆத்மி அரசாங்கத்தால டெல்லி கவர்னரை நோக்கி பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுச்சு. இதுக்கான பல வழக்குகளும் தொடர்ச்சியா நடந்துச்சு. ஆனா அதையும் தாண்டி டெல்லியினுடைய முதலமைச்சர் பதவியை விட டெல்லியினுடைய லெப்டினன்ட் கவர்னர் பதவிக்கு அதிக அதிகாரங்களை கொடுக்கக்கூடிய சட்ட மசோதாவை வந்து பாஜக அரசு வந்து நிறைவேற்றுச்சு. சுப்ரீம் கோர்ட்ல அந்த சட்டத்தை நிராகரிச்சதுக்கு அப்புறமும் அவசர சட்டமா அதை கொண்டு வந்து மறுபடியும் டெல்லியில லெப்டினன்ட் கவர்னரா இருக்கக்கூடிய நியமிக்கப்பட்ட ஆளுநருக்கு தான் அதிக பதவி அப்படிங்கிறது இன்னைக்கு அபிஷியல் சட்டமா மாத்தப்பட்டிருக்கு. இதே மாதிரி பாண்டிச்சேரியில கிரண்பேடி ஆளுநரா இருந்தப்ப பாண்டிச்சேரி முதலமைச்சரா இருந்த நாராயணசாமி ரோட்ல இறங்கி பல நாட்கள் போராடினதை நம்ம வந்து நேரடியாவே செய்திகள்ல பார்த்திருக்கோம். இப்படி ஆளுநர்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் இடையிலான இந்த முரண்பாடும் மோதல் போக்கும் இருக்குல்ல, அதாவது மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கும் மத்திய அரசால நியமிக்கப்பட்ட ஆளுநருக்கும் இடையில இந்த மோதல் போக்கு அப்படிங்கிறது பாஜக அரசு குறிப்பா 2014 ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இந்த 10 வருடங்கள்ல கடுமையா அதிகரிச்சிருக்கிறத நம்ம தொடர்ச்சியா பார்க்க முடியுது. அதனுடைய ஒரு புள்ளியாதான் RN ரவியை பத்தின விவாதம் அப்படிங்கிறது. RN Ravi இன்னைக்கு சட்டமன்றத்துல தமிழ்நாடு அரசினுடைய அந்த ஆளுநர் உரையை புறக்கணிச்சு வெளியேறினது அப்படிங்கிறதும் பல கண்டனங்களுக்கும் விமர்சனங்களுக்கும் விவாதங்களுக்கும் தமிழ்நாட்டுல உள்ளாகிட்டு இருக்கிறத நம்ம கவனிக்க முடியுது.
இது போன்ற பல தகவல்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா Minnambalam சேனலை பின்தொடருங்க.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.